மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என மணக்கொடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் யார்? இது டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். பார்த்துருவோமா? இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ காயிதே மில்லத். மேலும் இவரை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். காயிதே மில்லத் பற்றிய தகவல்கள். இவரின் காலம் 1896 முதல் 1972 வரை. இவரின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில் சாகிப். இவரின் ஊர் திருநெல்வேலி. தந்தை மியாஹான் ராவுத்தர், மனைவி சமால் கமிதா பீவி. இவரின் பணி அரசியல்வாதி. காயிதே மில்லத்தின் சிறப்புகள். காயிதே மில்லத் என்ற உருது சொல்லுக்கு வழிகாட்டும் தலைவர் என்று பெயர். திருவாங்கூர் அரசு குடும்பத்தினருக்கு துணிகள் விற்பனை செய்யும் வணிகராகவும் மத தலைவராகவும் இருந்தார். மகாத்மா காந்தியின் ஒத்துழையாமை போராட்டத்தில் பங்கு கொண்டு இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டார். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றத்தின் உறுப்பினராகவும் காயிதே மில்லத் சிறப்பாக பணியாற்றினார். காயிதே மில்லத் நீண்ட காலம் முஸ்லீம் லீக் கட்சியின் தலைவராக இருந்தார். 1967ஆம் ஆண்டு நடைபெற்ற சென்னை மாநில சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியை கைப்பற்ற முக்கிய பங்காற்றினார். திருச்சி ஜமால் முகமது கல்லூரி தொடங்க இவர் காரணமாக இருந்தார். கேரளாவில் பரூக் கல்லூரி தொடங்க பங்காற்றினார். கேரளா மஞ்சேரி மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்றத்திற்கு சென்று பணியாற்றினார். 2003ஆம் ஆண்டு காயிதே மில்லத் நினைவாக தமிழக அரசு மணிமண்டபம் ஒன்றை கட்டியது. காயிதே மில்லத்தை பாராட்டியவர்கள் தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரியருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் என்கிற முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்ந்தார் அப்படின்ட்டு அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லியிருப்பார். இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்ட்டு தந்தை பெரியார் அவர்கள் இவரை பற்றி புகழ்ந்திருப்பார். காயிதே மில்லத்தை பற்றி 7th new புக்கில் டேர்ம் 3ல் கன்னிமிகு தலைவர் அப்படின்ற டாபிக் கீழே கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்பர் 51ல் இருக்குது. ஒரு டைம் ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கான கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றத்தின் உறுப்பினராக காயிதே மில்லத் எத்தனை ஆண்டுகள் பணியாற்றினார்? ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.